Ante lingua gloriosi.
Veritas Tamil பணி அன்பு நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஆண்டிலே எத்தனையோ வாரங்கள், ஆனால் இந்த வாரத்தை மட்டும்தான் நாம் புனித வாரம் என்று சொல்கின்றோம். காரணம், நம்மையெல்லாம் மீட்பதற்காக பாவமில்லாத ஒரு மனிதன் நமக்காக பலியானார். அவர் பலியானது அந்த வாரத்தை புனித வாரம் என்று சொல்கின்றோம். இந்த புனித வாரத்தின் உச்ச நாளாக இருப்பதுதான் இந்த பெரிய வெள்ளி, நல்ல வெள்ளி, புனிதமான ஒரு வெள்ளி என்று பல மொழிகளிலே பல நாடுகளிலே வெவ்வேறு பெயரிட்டு அழைக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த பெரிய வெள்ளிக்கிழமை அன்று ஒவ்வொரு பங்குகளிலும் சிலுவை பாதை தியானங்கள், சிலுவை ஆராதனை, சிலுவை முத்தம் என்று சிலுவையை மையப்படுத்திய வழிபாடுகள் நடந்து கொண்டிருக்கும். நாமும் அதில் பங்கெடுப்போம். அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்தவ வழிபாடு என்று எடுத்துக்கொண்டால் அந்த வழிபாட்டின் பவனியில் முதலில் வருவது எது என்றால் திருச்சிலுவை. பீட சிறுவர்கள் திருச்சிலுவையை சுமந்து கொண்டோ அல்லது இளைஞர்கள் பெரியவர்கள் திருச்சிலுவையை சுமந்து கொண்டு முதலில் வருவார்கள். அவர்களை பின்தொடர்ந்து மக்கள் எல்லாம் பவனியாக வருவார்கள். அதை எந்த வழிபாட்டு கூட்டமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு முறை திருப்பலியிலும் இப்படிப்பட்ட ஒரு பவனி தான் வருகின்றது. பாருங்கள், சிலுவை நமக்கு முன் செல்கின்றது, சிலுவை நமக்கு வழிகாட்டுகின்றது, சிலுவை ஒரு மாபெரும் சக்தியாக மக்களை ஒன்று கூட்டக்கூடியதாக இரு இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த சிலுவையை பற்றி கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்று கிடைக்கக்கூடிய அந்த ஆரவாரமும் அந்த மரியாதையும் அந்த வணக்கமும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த சிலுவைக்கு கிடைத்ததில்லை. சிலுவையில் அறையப்பட்டவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று விவிலியம் சொல்கின்றது. அந்த சிலுவை அவமானத்தின் கருவியாக பார்க்கப்பட்டது. அந்த சிலுவை அச்சத்தின் கருவியாக பார்க்கப்பட்டது.
அந்த சிலுவை தண்டனையின் கருவியாக பார்க்கப்பட்டது. ஆனால் பாவமில்லாத அந்த இயேசு அந்த சிலுவையை தொட்டு தூக்கி அதிலே அறையப்பட்டு தொங்கப்பட்டவராக மரித்ததினாலே அந்த சிலுவை புனிதமானதாக மாறுகின்றது. இதிலிருந்து என்ன தெரிகின்றது? இயேசு எதை தொட்டாலும் அது புனிதமாக மாறுகின்றது என்பது தெரிகின்றதல்லவா? ஆக இழிவானதாக, துன்பத்தின் கருவியாக, தண்டனையின் கருவியாக பார்க்கப்பட்ட அந்த சிலுவைதான் இயேசு தொட்டதினால் புனிதமானதாக, வணக்கத்திற்குரியதாக பார்க்கப்படுகின்றது. இன்று அனைவரும் அதை முத்தம் செய்கின்றோம். அன்பார்ந்தவர்களை, இன்று சிலுவையை பற்றி போதிப்பது என்பது சுலபமான காரியம், எல்லோரும் விரும்பி கேட்கின்ற ஒரு காரியம். ஆனால் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இயேசு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார், உயிர்த்தார். பிறகு திருத்தூதர்கள், சீடர்கள் எந்த இயேசுவை பற்றி பறைசாற்றினார்கள் என்று சற்று சிந்தித்து பாருங்களேன். பவுலடியார் அதிகமாக எந்த இயேசுவை பற்றி சொல்லியிருக்கின்றார்? புதுமை செய்த இயேசுவை பற்றியா, அல்லது பல இடங்களில் போதனை செய்த இயேசுவை பற்றியா? எந்த இயேசுவை பற்றி பேசினார் பவுலடியார் என்றால், நான் சொன்னது போல இயேசு புதுமை செய்தவராகவோ இயேசு பல இடங்களிலே போதித்தவராகவோ பவுலடியார் பேசவில்லை. ஒத்தமை நற்செய்திகளிலும் சரி, யோவான் நற்செய்தியும் சரி, இயேசுவை எப்படி சித்தரிக்கின்றது என்றால், இயேசு இறைவனின் வல்லமையை பெற்றவர். அந்த இறைவனின் வல்லமையை தான் இயேசு பல அற்புதங்களும் அதிசயங்களும் செய்து இறைவனின் வல்லமையை வெளிப்படுத்தியவராக சித்தரிக்கின்றது நற்செய்தி. அதே போல இயேசுவின் போதனைகள் அது மலையிலிருந்து பொழியப்பட்டதாக இருக்கலாம், சமதளத்திலிருந்து பேசப்பட்டதாக இருக்கலாம். பரிசேயர்கள், சதுசேயர்கள், தலைமை குருக்கள் இயேசுவிடத்தில் கேள்வி கேட்கும் போது இயேசு அவர்களுக்கு கொடுத்த பதிலாக இருக்கலாம். இதையெல்லாம் எதை குறிக்கின்றது என்றால் இயேசுவின் ஞானத்தை குறிக்கின்றது. ஆக நற்செய்திகள் இயேசுவின் வல்லமையையும் ஞானத்தையும் எதிர்பார்த்தது என்றால் இயேசுவின் புதுமைகளிலும் இயேசுவின் போதனைகளிலும் பார்த்தது. ஆனால் பவுலடியார் இயேசுவின் ஞானத்தையும் இயேசுவின் வல்லமையையும் எதில் பார்க்கின்றார் என்றால் சிலுவையில் பார்க்கின்றார். இது ஒரு சிறந்த ஒரு போதனை. அன்று மட்டுமல்ல, இன்றும் ஒரு சில மக்களுக்கு இது புரியாத ஒரு போதனை. எப்படி இயேசு தனது ஞானத்தையும் வல்லமையும் சிலுவையில் வெளிப்படுத்தினார்? அன்று இருந்த மக்களுக்கு சிலுவை ஒரு தடைக்கல்.
யூதர்கள் அருமடையாளங்கள் வேண்டும் என்று கேட்டார்கள். கிரேக்கர்கள் ஞானத்தை தேடிச் சென்றார்கள். ஆனால் மீட்கப்பட்டவர்களுக்கோ அந்த சிலுவையே இறைவனின் வல்லமையும் இறைவனின் ஞானமுமாயிருக்கின்றது. அழிந்து போகின்றவர்களுக்கு இந்த சிலுவை மடமையாக இருக்கும். ஆனால் மீட்பு பெறுகின்றவர்களுக்கு இந்த சிலுவைதான் கருவி. இந்த சிலுவை ஒரு ஏணி. மண்ணில் இருக்கின்ற நாம் எப்படி விண்ணிற்கு செல்வது என்ற ஒரு ஏணி. எப்படி என்றால், புனித பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகம் ஆறாம் அதிகாரத்தில் இவ்வாறு சொல்வார்: இயேசுவை போல வாழ்ந்து இயேசுவின் இறப்பில் நாமும் பங்கு கொள்ளும் பொழுது இயேசுவின் உயிர்ப்பிலும் நாம் பங்கு கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, புனித பவுலின் போதனை எடுத்துக்கொண்டோம் என்றால் எத்தனை முறை சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை பற்றி அவர் பேசுகின்றார். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை நாம் வாசித்தால் பவுலடியார் இப்படி சொல்கின்றார்: சகோதர சகோதரிகளே, நான் உங்களிடம் முதல் முறை வந்தபோது ஞானத்தோடோ சொல் வலிமையோடு நான் வரவில்லை. நான் அறிந்ததெல்லாம் சிலுவையில் அறையுண்ட இயேசுவை தவிர வேறு எதையும் இல்லை. பாருங்கள், பவுலடியாருக்கு கிடைத்த அந்த அனுபவம் சிலுவையில் அறையுண்ட இயேசு. பவுல் போதித்த இயேசு சிலுவையில் அறையப்பட்ட இயேசு. பவுல் போதித்த இயேசு வல்ல செயல்களை செய்த இயேசு அல்ல, சொற்பொழிவாற்றிய இயேசு அல்ல, சீடர்களை ஒன்று திரட்டிய இயேசு அல்ல, ஐந்து அப்பங்களை ஐயாயிரம் பேருக்கு கொடுத்த இயேசு அல்ல, மாறாக சிலுவையில் அறையுண்ட இயேசு. கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் இறைவசனத்தில் பவுலடியார் இப்படி சொல்கின்றார்: நான் பெருமை பாராட்ட வேண்டுமென்றால் இயேசுவின் சிலுவையை அன்றி வேறு எதை குறித்தும் பெருமை பாராட்ட மாட்டேன். ஆக பவுலடியாரின் பெருமையும் போதனையும் எதில் இருக்கின்றது என்றால் அந்த சிலுவையில் இருக்கின்றது. ஏன் பவுலடியார் இத்தகைய சிலுவையை உயர்வாக எண்ண வேண்டும், போதிக்க வேண்டும், பேச வேண்டும் என்றால், அவர் சொல்கின்ற வார்த்தைகள் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஆறிலிருந்து பதினொன்று முடிய உள்ள அந்த கிறிஸ்திய பாடல், அதில் மிகவும் சிறப்பாக ஏழு எட்டு வசனங்கள். கடவுள் வடிவில் இருந்த அவர் மனிதனானார், மனிதரிலும் அடிமையானார். அந்த அடிமை சாவை ஏற்றார். சாவை ஏற்றார் என்றால் எத்தகைய சாவு? சிலுவை சாவை ஏற்கும் அளவிற்கு தன்னை தாழ்த்தி கொண்டார். ஆகவே கடவுள் அவரை எல்லோருக்கும் மேலாக உயர்த்தினார். ஆக இறை மகன் இயேசு இழிவாக, அச்சுறுத்தக்கூடியதாக, தண்டிக்கக்கூடியதாக ஒரு கருவியை தொட்டு அதில் தொங்கி அதில் இறந்ததனால் இந்த கருவி புனித கருவியாக மாறுகின்றது. அன்பார்ந்தவர்களே, பவுலடியார் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை போதித்ததோடு மட்டும் நின்றுவிடவில்லை. மாறாக அந்த சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவின் பாடுகளில் தன்னையும் உட்படுத்திக் கொள்கின்றார். எந்த அளவிற்கு என்றால், இயேசுவை போதிப்பதற்காக எத்தனை முறை அவர் சிறையில் அடைக்கப்பட்டார், கல்லால் எறியப்பட்டார், சாட்டையால் அடிக்கப்பட்டார், கம்பிகளால் அடிக்கப்பட்டார், நிர்வாணப்படுத்தப்பட்டார், உணவின்றி பட்டினி கிடந்தார், கடலில் தத்தளித்து கொண்டிருந்தார். அவரின் துன்பப்பட்டியல் அதிகம். ஆகவேதான் பவுலடியார் இவ்வாறு சொல்கின்றார், கிறிஸ்து பட வேண்டிய பாடுகளில் ஏதாவது குறைவாக இருந்தால் அதை நான் என் உடலில் ஏற்று நிறைவு செய்கின்றேன் என்று சொல்கின்றார். பாருங்கள், கிறிஸ்துவின் சாவில் ஒத்திருக்க வேண்டும் என்ற ஆசை, கிறிஸ்துவின் பாடுகளில் பங்கேற்க வேண்டும் என்ற ஆசை, இதெல்லாம் எதற்காக? சற்று தியானித்து பார்த்தால் பவுலடியாரின் வாழ்வு ஒரு மடமை என்று தோணலாம். ஆனால் உள்ளுக்குள் ஒரு ஆனந்தம், ஒரு நிறைவு. தான் கண்ட அந்த இயேசுவை, அதிலும் சிறப்பாக சிலுவையில் அறையுண்ட இயேசுவை மக்களுக்கு அறிக்க அறிவிக்க வேண்டும். இந்த சிலுவையில் அறையுண்ட இயேசுதான் உண்மையான ஆண்டவர், இவர்தான் மெசியா, இவர் வழியாக மட்டும்தான் நமக்கு மீட்பு உண்டு, இவரில் நம்பிக்கை கொள்வது மட்டும்தான் தேவை என்பதை பகிரங்கமாக அறிக்கை செய்தவர். அன்பார்ந்தவர்களே, எந்த அளவிற்கு என்றால் இந்த இயேசு அனுபவம் பவுலடியாரின் வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றது. அவர் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் இறைவசனத்தில் இவ்வாறு சொல்கின்றார், இனி எவரும் எனக்கு தொல்லை கொடுக்க வேண்டாம், என் உடலில் இருக்கின்ற தழும்புகள் நான் இயேசுவுக்கு சீடன் என்பதை வெளிப்படுத்தும். அன்பார்ந்தவர்களே, பவுலடியாரால் சொல்ல முடிந்தது, இயேசுவின் சீடனுக்கான ஒரு அடையாளம் அவரின் உடலில் இருக்கின்ற தழும்புகள். இன்று நீங்களும் நானும் கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று சொல்லிக் கொண்டோம். நாம் இன்று ஆலயத்தில் வழிபாடுகளில் பங்கெடுக்கின்றோம். நமது உடலில் கிறிஸ்துவுக்காக ஏதாவது ஒரு தழும்பு இருக்கின்றதா? கிறிஸ்துவின் அவமானத்தில் நாம் பங்கு பெற்றிருக்கின்றோமா? கிறிஸ்துவின் சிலுவையை நாம் சுமந்திருக்கின்றோமா? சிலுவை என்றால் நாம் அணிந்து கொண்டிருக்கின்ற இத்தகைய மர சிலுவையோ உலகத்தாலான லோகத்தாலான சிலுவையோ அல்ல. மாறாக உள்ளத்திலே சுமக்கக்கூடிய பாரம். சிலுவையை சுமக்காத எவரும் கிறிஸ்தவராய் இருக்க முடியாது. சிலுவை சுமப்பது என்றால் ஏதோ மர சிலுவையை சுமப்பது அல்லது பல வகையான தங்கம், பித்தளை இப்படிப்பட்ட லோகத்தினாலான சிலுவையை சுமப்பது அல்ல. மாறாக உள்ளத்தில் சிலுவையை சுமப்பது. நான் இயேசுவின் பாடுகளில் பங்கு கொண்டிருக்கின்றேனா? இந்த கடந்த ஆறு வாதங்கள், இன்று ஏழாவது வெள்ளிக்கிழமையாக இந்த தவக்காலம் வாழ்வின் அனுபவம் என்று தியானித்திருக்கின்றோம். என் அனுபவம் என்ன? இயேசுவின் பாடுகளில் நான் எத்தகைய நிலையில் பங்கு கொண்டிருக்கின்றேன்? பவுலடியார் சொல்வது போல ஏதாவது தழும்புகளை நான் இயேசுவுக்காக தாங்கியிருக்கின்றேனா? உடலில் தழும்பு மட்டுமல்ல, உள்ள தழும்பு உட்பட. அப்படி இருந்தால் நாமும் இயேசுவின் பாடுகளில் பங்கு கொண்டிருக்கின்றோம். அந்த பாடுகளின் அனுபவத்தை பெற்றிருக்கின்றோம். பாடுகளின் அனுபவத்தை பெற்று நாம் பவுலடியாரைப் போல சிலுவையில் அறையுண்ட மெசியா என்று மக்களுக்கு சொல்ல முற்படுவோம். அந்த சிலுவையே இறைவனின் ஞானமும் இறைவனின் வல்லமையுமாக இருக்கின்றது. ஆகிய இன்று பெரிய வெள்ளிக்கிழமை அன்று சிலுவையை ஆராதிக்கின்றோம், சிலுவையை தொட்டு முத்தம் செய்கின்றோம். இந்த சிலுவை எண்ணற்றவர்களை, எண்ணற்ற பாவிகளை புனிதர்களாக மாற்றியிருக்கின்றது. நம்மையும் அதே சிலுவை, இயேசு சுமந்த சிலுவை, எந்த சிலுவையை நாம் ஆராதிக்கின்றோமோ, எந்த சிலுவைக்கு நாம் வணக்கம் செலுத்துகின்றோமோ, அந்த சிலுவை நம்மையும் பாவ நிலையிலிருந்து புனித நிலைக்கு அழைத்துச் செல்லட்டும். நம்மையும் கிறிஸ்துவின் சாட்சிகளாக உருமாற்றட்டும். இந்த அனுபவம் இத்தோடு நிறைவடைவதில்லை. எப்பொழுதெல்லாம் நான் இயேசுவின் பாடுகளில் பங்கு கொள்கின்றேனோ அப்பொழுதெல்லாம் தவக்காலம் என் வாழ்வின் அனுபவமாக மாறும். அதே அனுபவம் உங்கள் வாழ்விலும் நிகழட்டும். அந்த அனுபவம் நம்மை சிறந்த ஒரு கருவிகளாக உருமாற்றட்டும்.
ரேடியோ Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.